ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். விஷ்ணு பகவானின் அவதார எதிரிகளில் மிகவும் புகழ் பெற்றவர் என்றால் அது ராவணனே. ஆம், ராவணன் வதம் செய்யப்பட்டு யுகங்கள் கடந்த பின்பும் அவரை பற்றிய வாதங்களும் விவாதங்களும் இன்று வரை ஓய்ந்த பாடு இல்லை. அவ்வாறே ராவணன் செயலில் தவறில்லை என்று கூறும் அளவிற்கு அவருக்கான ரசிகர் பட்டாளமும் குறைந்த பாடு இல்லை. உண்மையில் ஒரு காவியம் எப்போது புகழ் அடைகிறது எனில் அதன் எதிர்கதாபாத்திரங்களும் நேர் கதாபாத்திரங்களுக்கு இணையாக போற்றப்படும் போதே. அந்த வகையில் ராமர் புகழ் உள்ளளவும் ராவணன் புகழும் உண்டு என பாடப்படுகிறது ராமாயணம். அப்படி ராவணனின் புகழ் பெரிதும் பாடப்பட்ட பகுதி எனில் அது ராமாயணத்தின் இறுதி பகுதியான ராவணன் வதம் செய்யப்பட்டு இறந்த பகுதியும், வீழ்ந்து கிடக்கும் ராவணனை கண்டு விபீஷணரும் மண்டோதரியும் புலம்பி அழும் பகுதியும் ஆகும். ஆம், உண்மையில் அப்பகுதியை படிப்பவர்கள் எதிரி ராவணன் வீழ்ந்தான் என சந்தோஷம் கொள்ள மாட்டார்கள். இவனுக்கா இப்படி ஒரு மரணம் என வருத்தமே கொள்வார்கள். அப்படி நெஞ்சை உருக்கும் ராவணன் வதம் குறித்தும் விபீஷணர் மண்டோதரியின் புலம்பல் குறித்துமான கம்ப ராமாயண பகுதியை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராமாயண யுத்தத்தின் கடைசி நாளான அன்று ராமருக்கும் ராவணனுக்கும் இடையே ஆன போர் மிக கடுமையாக நடந்து கொண்டு இருந்தது. எந்த நிலையிலும் எதிர்ப்பவன் எவனாயிருப்பினும் தளரமாட்டேன் என முடிவெடுத்திருந்த ராவணன் அன்றைய தினம் சற்றும் சளைக்காமல் ராமரின் மீது கோடிக்கணக்கான அம்புகளை ஒரே நேரத்தில் செலுத்தினான். அப்படி அவன் விட்ட அம்புகளின் குவியலானது விண்ணையும் கடலையும் திசைகளையும் காண்போர் கண்களையும் என அத்தனையையும் மறைத்தது. அப்படிப்பட்ட அவனின் அந்த வீரத்தை கண்டதும் ராமரே வியந்து போய், அப்பப்பா எப்படிப்பட்ட போர் வீரம் என பாராட்டியபடியே ராவணனின் அந்த தாக்குதலுக்கு தளர்ச்சி ஏற்படும் வரை பதிலுக்கு தானும் தன் பாணங்களை செலுத்திக் கொண்டே இருந்தார். அங்ஙனம் ராமரின் அந்த வீரத்தை கண்டு சிலிர்த்த ராவணனும், இவன் யாராயிருக்கக்கூடும், சிவனா பிரம்மனா இல்லை திருமாலா என ஆழ்ந்து சிந்தித்துவிட்டு, ஒருவேளை இவன்தான் அந்த வேத முதல் காரணனோ என ஐயம் கொண்டான். இப்படியே இருவரும் மாறி மாறி தம் தம் கருடப்படை, நாகப்படை, மாயப்படை, பிரம்மப்படை என தங்களின் சக்தி படைகளையெல்லாம் ஏவி போரிட யுத்தமானது நெடும் நேரமாய் வெற்றி தோல்வியின்றி நீண்டு கொண்டே சென்றது. இதனால் இறுதியில் வெகுண்டெழுந்த ராமர் சற்றே சினம் கொண்டு தன் பிறை வடிவ அம்பு ஒன்றை எடுத்து அதை ராவணனின் தலைக்கு குறிவைத்து ஏவினார். அவ்வாறே வைத்த குறியும் தவறாமல் அவன் ஒரு தலையை தாக்கி வீழ்த்தி அதை கடலில் கொண்டு போய் போட்டது. இப்படி ராவணனின் தலையானது பெயர்ந்து போய் விழுந்ததைக் கண்ட வானுலக தேவர்களோ மகிழ்ச்சியில் குதித்தனர், துதித்தனர், ராமரை மதித்தனர். ஆனால் அது எல்லாம் சற்று நேரத்திற்கே. ஆம், காரணம் ராவணன் பெற்றிருந்த தவ பலன்களால் அப்போதே அறுபட்ட அந்த இடத்திலே புது தலையானது மெல்ல முளைத்தது. அப்படி முளைத்த தலையானது ராமரை நகைத்து வசை பாடியது. அதை கேட்டு கடலில் கிடந்த அறுபட்ட தலையானது ஆரவாரம் செய்தது. இப்படி போர்க்களத்திலே நடந்த அந்த விசித்திர நிகழ்வை கண்டு அனைவரும் அதிர்ந்து போய் நிற்க, ராமர் மீண்டும் தன் கணையை ராவணன் தோளுக்கு குறிவைத்து எய்தார். அதுவும் அப்படியே ராவணனின் கையை அறுத்து தரையில் இட்டது. அதே சமயம் தலையைப் போலவே தோளில் அறுபட்ட இடத்திலே புது கையானது முளைத்து கொண்டது. இச்சமயம் ராவணன் அறுந்து தரையில் கிடந்து துள்ளும் தன் கையையே வில்லில் பூட்டி அம்பாக வைத்து ராமரை நோக்கி செலுத்தினான். ஆனால் அது ராமரின் தேரோட்டியான மாதலியின் மார்பையே தாக்கி சென்றது. இப்படி ராவணனின் அந்த செயல்களால் பெரும் கோபம் கொண்ட ராமர் அடுத்ததாய் அவனின் தலைக்கு 100 என 1000 அம்புகளை ஒரே நேரத்தில் எய்தார். அதுவும் குறி தவறாமல் ராவணனின் 10 தலைகளையும் பல்வேறு இடங்களில் சிதறிப்போய் விழச் செய்யவே ராமர் கணப்பொழுதில் மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து தன் பாணங்களை தொடர்ந்து செலுத்த அது ராவணனின் உடலில் மார்பு, தோள், கண், நாவு என அங்கங்கள் எங்கும், ஏன் உடலின் ஒவ்வொரு மயிர்கால்கள் தோறும் பாய்ந்து அப்படியே உடலின் உள்ளே தைத்து குருதி கூட வெளிவர இடம் இன்றி அவன் உடல் முழுக்க மூடியது. அப்படி அம்புகளால் புதையுண்டு போன ராவணன் சோர்ந்து போய் உணர்விழந்து முதல் முதலாக தேரில் சாய்ந்தான். ஆனால் அவன் போரின் சீற்றம் மட்டும் அவனுள் சற்றும் அடங்கவில்லை. இவ்வாறாய் மயக்கமுற்ற ராவணனின் அந்த நிலையைக் கண்டு அவன் தேரோட்டியானவன் ராவணன் மாண்டுவிட்டான் என வேண்டுமென்றே போக்கு காட்டி தன் தேரை ராவணனுடன் போர்க்களம் விட்டு திருப்பி ஓட்டிச் சென்றான். அதை கண்ட ராமரும் போர் அறநெறியை தன் மனதிலே நினைத்து கொண்டு அம்பு எய்வதை நிறுத்தினார். அதை கவனித்த ராமரின் தேரோட்டியான மாதலியோ, அண்ணலே, இதுவே சமயம். ராவணன் மயங்கி போனான், அவனை கொன்றுவிடும். இவன் உணர்வு பெற்று தெளிந்து எழுந்து விட்டால் இவனை ஒன்றும் செய்ய இயலாது. ஆகவே இப்போதே இவனை அழித்துவிடும் என நயமாய் கூறினான். ஆனால் அதற்கு ராமரோ படை துறந்து மயங்கி கிடக்கும் ராவணனின் துயர் கண்டு, இல்லை மாதலியே, அது நீதியல்ல. கையில் போர் ஆயுதம் இல்லாமல் இருக்கும் ஒருவனை கொல்வது போர் தர்மம் அல்ல என அதற்கு பதில் கூறினார். அதே சமயம் தேரில் உணர்விழந்து கிடந்த ராவணன் சற்று நேரத்திலே மீண்டும் தேவர்களே பயப்படும் விதமாய் தன் மயக்கம் தெளிந்து எழ, அங்கே தன் எதிரே ராமரும் இல்லை, தன் தேரின் முகப்பும் இல்லை என்பதை கண்டதும் அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தான். அங்கு தன் தேரோட்டியானவன் தேரை போர்க்களம் விடுத்து எதிர் திசையில் செலுத்திக் கொண்டிருக்கிறான் என்பதை அறிந்ததும் சினம் கொண்ட அவன், என்ன காரியம் செய்கிறாய் தேரோட்டியே? தேரையா திருப்பி ஓட்டுகிறாய்? இப்படி ராமன் என்னை கண்டு ஏளனமாய் சிரிக்கும்படி செய்கிறாயே, ஏன் இப்படி செய்தாய்? காப்பவன் நீதான் என உன்னை நான் முழுதும் நம்பினேன். ஆனால் நீயோ நான் எதிரிக்கு பயந்தேன் என மாற்றார் சொல்லும் விதமாய் தேரை திருப்பி ஓட்டுகிறாயே என சலித்து கொண்டு வெகுண்டு அவனை கொல்ல தன் வாளை ஓங்க, தேரோட்டியோ ராவணனை தாழ்ந்து பணிந்து வணங்கி, மன்னா, தாம் போர்க்களத்தில் துணிவு தளர்ந்து போரிடாமல் மயங்கிப் போனீர். ஆகவே என்ன செய்வது என்று தெரியாமல் உம் உயிரை காக்க நீர் இறந்துவிட்டீர் என கூறி நான் தேரை திருப்பிச் சென்றேன். காரணம், அப்படியேனும் ராமன் தன் போரை நிறுத்துவான் என்றே. தலைவன் தளர்ச்சியுற்றால் அதனை நீக்கும் செயலை செய்வதும் தேரோட்டியின் கடமை அன்றோ என்று பணிவாய் கூறினான். இவ்வாறாய் அவனின் அவ்வார்த்தைகளை கேட்டு இரக்கம் கொண்ட ராவணனும் சரி, வெற்றி தேரினை மீண்டும் ராமரை நோக்கி செலுத்துமாறு கூற, களம் வந்த ராவணன் அச்சமயம் சினம் பொங்க ராமரை எதிர்க்க கோடிக்கணக்கான அம்புகளை ஒரே நேரத்தில் ஏவினான். அதை கண்ட ராமரோ, இவன் முந்தைய ராவணன் அல்ல, புதிய ராவணனாய் பலம் பெற்று திரும்ப வந்துள்ளான். ஒளி இருந்தால்தான் நெருப்பு இருக்கும். அதேபோல் இவன் தோள்களில் வில் இருக்கும் வரை இவன் வீரமும் இருக்கும் என்று எண்ணி ராவணன் வைத்திருந்த வில்லை தன் இடி போன்ற கணையால் இரு துண்டாக்கி உடைத்தார் ராமர். அப்படியே அடுத்தடுத்து ராவணன் செலுத்திய ஆயுதங்களையெல்லாம் முறியடித்த ராமர், இவனை கொல்ல தகுந்த ஒரே ஆயுதம் நான்முகன் பிரம்மனின் ஆயுதமே என எண்ணி தன் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து அதை வில்லில் தொடுத்து நாணேற்றி வில்லை வளைத்தார்.
அந்த அம்பே முன்பு வாலியை கொன்ற அம்பு ஆகும். அவ்வாறே மூல மந்திரம் கூறி அக்கணையை ராவணனை நோக்கி கர்ஜனையுடன் அவர் செலுத்தினார். அப்படி ராமர் கையிலிருந்து விடுபட்ட அக்கணை காற்றும் கொடிய தீயும் காண முடியாத வேகம் கொண்டு நான்முகனைப் போலவே நான்கு திசைக்கும் நான்கு முகம் கொண்டு பிரம்மதேவரின் மூல மந்திரத்தின் ஆற்றல் கொண்டு சீறி பாய்ந்து சூரியனே மின்மினி என எண்ணுமாறு ஒளி கொண்டு பாய்ந்து வந்து அப்படியே ராவணனின் மார்பில் புகுந்து அதை துளைத்து அவன் முதுகு வழியே வெளிவந்து ஓடி பாற்கடலில் சென்று அதன் மேல் இருந்த குருதியை கழுவி நீராடிக்கொண்டு திரும்ப ராமரின் அம்பரா தூணியில் வந்து சேர்ந்து கொண்டது. ஆம், 3 கோடி வாழ்நாள் முயன்று பெற்ற தவ வலிமை, எந்த உலகிலிருந்து எவர் வந்தாலும் வெல்ல முடியாது என பெற்ற வரம், பல போர்களை வென்ற புய வலிமை என ராவணனின் அத்தனை பெருமைகளையும் தின்றது ராமரின் அந்த அஸ்திரம். அவ்வாறே ராவணனும் மழை நின்ற பின்பும் கருமேகத்தில் இருந்து இடிகள் விழுவது போல அவனின் திண்ணிய தச தோள்களில் பூட்டிய ஆபரண மணிகள் உடைந்து விழ, விழிகளில் இருந்து தீப்பொறி தோன்றி குருதி பொங்க, தேரில் இருந்து அகன்ற பூமியின் மேல் தன் சிரமும் முகமும் கீழ்ப்பட குப்புற விழுந்து உயிர்விட்டான். இவ்வாறாய் வெகுண்ட சிங்கமாகிய ராவணன் அன்று தன் சினம் அடங்க, மனம் அடங்க, சூழ்ச்சிகள் அடங்க, பகைமை அடங்க, சீதையின் மீது கொண்ட காதல் அடங்க, தன் வலிமை அடங்க உயிர் துறந்து போனான். இருந்தும் அப்படி வீழ்ந்து கிடந்த அவனின் 10 முகங்களானது முன்பை விட 3 மடங்கு அதிக பொலிவை கொண்டு மிளிர்ந்து கொண்டே இருந்தது. இங்ஙனம் ராவணனின் இறப்பை அறிந்ததும் ராமர் தன் தேரில் இருந்து இறங்கி தன் தம்பியுடனும் படைத்தலைவருடனும் சென்று போர்க்களத்தில் புறமுதுகு காட்டாதவனும் சிறந்த போர் வீரனுமாகிய வீழ்ந்து கிடக்கும் ராவணனை தன் மனம் உவகை உறக் கண்டு அவன் உடல் முழுவதையும் நன்றாய் ஒருமுறை பார்த்து கொண்டார். அப்படி அவர் பார்க்கும் சமயத்திலே கவிழ்ந்து கிடக்கும் ராவணன் முதுகிலே கிளிப்பட்டு தெளிவாய் தோன்றும் பல புண்களின் தழும்புகளும் அதன் சிவந்த தன்மையும் கூடி இருப்பதைக் கண்டு இகழ்ச்சியாய் ஒரு புன் முறுவலை செய்துவிட்டு ராமர், 3 உலகங்களையும் வென்றவன் என ஏற்றுக்கொள்ளப்பட்ட இவன் முதுகிலா இத்தனை வடுக்கள் உள்ளன?
கார்த்தவீரியன் எனும் மானுட மன்னன் ஒருவனால் இவன் ஒருமுறை தோற்கடிக்கப்பட்டுள்ளான் என்பதை கேட்டபோதே, இதற்கு முன் தோற்ற ஒருவன் உடனா போரிடப் போகிறோம் என நான் அவமானம் கொண்டேன். ஒருவேளை அவனிடம் தோற்று ஓடிய போதுதான் ராவணனுக்கு இந்த புறமுதுகு புண்கள் ஏற்பட்டனவோ? இப்படி புறம் காட்டி ஓடிய ஒருவனிடம் போரிட்டு வென்றதால் நான் பெற்ற இவ்வெற்றி எனக்கு வெற்றியே அல்ல. இதை என் வீரத்திற்கு இழுக்கு என்றே நான் கூறுவேன் என்று எள்ளி நகைத்தார். அப்படி ராமர் கூறிய அவ்வுரைகளை கேட்டதும் அருகில் நின்ற ராவணனின் தம்பியும் இறுதி நேரத்தில் ராமர் பக்கம் இணைந்தவருமான விபீஷணர் தன் தமையனை ராமர் இகழ்ந்து பேசுவதைக் கண்டு பொறுக்க இயலாதவனாய் அருவி நீர் போல கண்ணீர் பாய பெருமூச்சு விட்டபடி ராமரை நோக்கி, ராகவா, கூடாத வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். இவ்வுரைகளை எந்த உயிரும் ஏற்காது. 1000 தோள்களை உடைய கார்த்த வீரியனும் வானர அரசன் வாலியும் ராவணனை எதிர்த்து பெற்ற வெற்றிகள் எல்லாம் தேவர்கள் இட்ட சாபத்தாலே நடந்து போயின. ராவணன் முதுகில் உள்ள இவ்வடுக்கள் புறமுதுகு புண்களால் ஏற்பட்டவை அல்ல. இவை உலக எல்லை வரை ராவணன் எல்லாரையும் வென்று முடித்துவிட்டு இனி தன்னை எதிர்க்க ஆள் இல்லையே என பெருமிதம் கொண்டு பகைவரை காண இயலாமல் போகவே 8 திக்குகளிலும் உள்ள பெரிய யானைகளின் கொம்புகளை வரவழைத்து அதன் நீளம் உள்ளளவும் தன் மார்பில் அந்த தந்தத்தை அழுத்தி தன் உடலையே உருவேற்றி வைத்திருந்தான். அப்படி அவன் உடலில் பதித்த அந்த தந்தங்கள் முன்னாளில் ஒருமுறை போரில் எதிர்த்த யமனின் திண்ணிய அம்புகளாலும் இந்நாளில் அனுமனின் கொடுமை மிக்க குத்தினாலும் மட்டுமே முதுகின் வெளிப்புறம் ஊடுருவின. அப்படி தந்தங்கள் அழுத்தியதால் ஏற்பட்ட வடுக்களே இவையே தவிர மற்ற எந்த படைக்கலமும் ராவணன் முதுகில் பட்டதில்லை. வெற்றி வீரனே ராமா, உண்மையில் ராவணன் வீரம் எத்தகையது தெரியுமா? உன்னால் இன்று ராவணன் கொல்லப்பட்டான் என்று எவர் சொன்னாலும் முதலில் அதை கேட்பவர் அச்செய்தி பொய்யோ என்றே ஐயம் கொள்ளுவர். அவ்வளவு சீக்கிரம் ஒருவன் ராவணனை வீழ்த்தினான் என்பதை எவரும் நம்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட வீரனே ராவணன் என்பதை அறிந்து கொள். அந்த அளவு வீரம் மிக்க ராவணன் இன்று உன்னால் தோற்கடிக்கப்பட்டான் என்றால் அதற்கு ஒரே காரணம் அவன் சீதை மேல் கொண்ட காதலும் அதற்கு தாம் அவர் மேல் கொண்ட சினமுமே ஆகும். இவை இரண்டும் இல்லையென்றால் ராவணன் இன்று வீழ்ந்திருக்க மாட்டான் என கண்ணீர் பொங்க தன் அண்ணனுக்காய் வாதாடினான் விபீஷணன். அதை கேட்ட ராமரும் அப்படியா என்று சொல்லி தன் சந்தேகமும் வெட்கமும் நீங்க பெற்றவனாய் விபீஷணரிடம், விபீஷணா, மாண்டு போன ராவணனுக்கு நீயே இறுதிக் கடன்களை செய்வீராக என்று கூறிவிட்டு தன்னை காண வந்திருக்கும் தேவர்களை காண்பதற்காய் ராமர் அவ்விடத்திலிருந்து புறப்பட்டார். அவ்வாறே ராமரின் அந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு விபீஷணரும் ஈமச் சடங்குகளை செய்ய ஆரம்பித்தார். ஆம், வீழ்ந்து கிடந்த மலையின் மேல் மற்றொரு மலை வீழ்வது போல ராவணன் மேல் வீழ்ந்த விபீஷணர் வாய்விட்டு அரற்றி அழுதால் ஆசையும் துயரும் குறையும் என்பதற்கு இணங்க, என் அண்ணனே, அளவற்ற ஆற்றல்களுக்கு உறைவிடம் ஆனவனே, தேவர்களுக்கு யமனாய் இருந்தவனே, எந்த நஞ்சையும் உண்ணாமல் உயிர் வாழ்ந்தவனே, உன்னை சீதை எனும் விஷம் கண்ணில் கண்ட மாத்திரத்திலே உயிரை பறித்ததுவே. வேறு ஒருவன் உயிர் போல நேசித்த ஒரு பெண்ணின் மீது ஆசை கொள்ளாதே என அன்றே உனக்கு நான் உரைத்தேனே. என் அண்ணனே, நீ அப்போது என் மேல் கொண்ட கோபமானது தவறு என்பதை இப்போதேனும் உணர்ந்தாயா? ராமருடைய தோள் வலிமையை அன்றே நான் உனக்கு உரைத்தேனே. நான் சொல்லும்போது அதை அறியாத நீ இன்று சாகும்போதேனும் அதை அறிந்து கொண்டு போனாயா? என் அண்ணனே, எனக்கு அன்றே தெரியும், மைத்துனனை நீ கொன்றதற்காய் நம் தங்கை சூர்பனகையே சூழ்ச்சி செய்து உனக்கு இந்த பழியை ஈட்டித் தந்தாள் என்று. அவளாலேயே நீ உயர் நிலையிலிருந்து காமத்தால் எளியவனாய் வீழ்ந்து போனாய். இன்று நான்முகனாகிய உன் பாட்டன் பிரம்மனின் நாட்டை நீ அடைந்தாயா? இல்லை பிறை நிலவை சிரத்தில் சூடியிருக்கும் ஈசனின் கைலையை அடைந்தாயா? அண்ணா, அங்கு உன் உயிரை அஞ்சாமல் கொண்டு சென்றவர்தான் யாரோ? இப்போதேனும் மன்மதன் உன்பால் ஆடிய ஆட்டத்தை நிறுத்தி கொண்டானா? காமதாபத்தால் உன்னை ஆட்கொண்ட சந்திரனும் இப்போதேனும் குளுமை கொண்டானா? என் அண்ணனே, போர்மகளையும் கலைமகளையும் அணைத்த உம் கை தெய்வத்தன்மை வாய்ந்த திருமகள் சீதையை தழுவ ஆசை கொண்டு இப்படி பார்மகளை தழுவியபடி அணைந்து கிடக்கிறதே என நெஞ்சுடைய அழுதான் விபீஷணன். அப்படி கதறி அழும் விபீஷணனை ஜாம்பவான் தன் கைகளால் எடுத்து விதியை வெல்ல எவராலும் முடியாது என கூறி தேற்றிக் கொண்டிருக்க, அப்போதே அங்கு மயனின் மகளும் ராவணனின் மனைவியுமான மண்டோதரியானவள் லட்சம் அரக்கியர் சூழ மலர் சூடிய கூந்தல் விரிந்து தரையில் தவழ மார்பிலும் தலையிலும் அடித்து கொண்டு ஓடி வந்து உருகாத மரமும் உயிரில்லா மலையும் உருகும் அளவிற்கு வாய்விட்டு அழுதாள்.
ஆம், அவள் கண்ணீர் மல்க, ஐயகோ, மண்மேல் கிடக்கும் இத்தனை தலைகள் என் மன்னவனின் தலைகளா? ராவணரின் வாழ்வு இப்படியா முடிய வேண்டும்? ராமா, உனக்கு கொஞ்சமும் இரக்கமில்லையா? நீத்தார் சடங்கு செய்ய உடலில் எள் இறைக்க வேண்டும். ஆனால் சிவனின் கைலையை சுமந்த இந்த ராவணரின் திருமேனியில் நீ மேலும் கீழும் தைத்த அம்புகளால் எள் இருக்கக்கூட இடம் இல்லாமல் ஆக்கிவிட்டாயே ராமா. ஏன் ராமா, உன் அன்பு மனைவியின் மேல் ராவணன் கொண்ட ஆசை அவன் உடலின் உள்ளே எங்கே பதுங்கி இருக்கிறது என்று பார்க்க அவன் உடல் முழுதும் அம்புகளால் நீ துளவி பார்த்தாயா? என்னவனின் முத்து மாலைகள் அணிந்த அழகிய மார்பினை இப்படி விரிந்த குகை போல திறந்து விட்டனவே உம் அம்புகள். என்னால் இதை நம்ப முடியவில்லை. ராமன் விட்ட ஒரு அம்பா இவன் உயிரை உண்டது? அந்த மானுடனுக்கு என்ன அந்த அளவு வலிமையா? இல்லை, உன் ஒரு அம்பால் ராவணன் வீழவில்லை. சீதையின் அழகும் அவளின் கற்பும் ராவணன் அவள் மேல் கொண்ட காதலும் சூர்பனகையின் அறுபட்ட மூக்கும் தசரதன் உம்மை காட்டிற்கு அனுப்பியதுமே ராவணன் வீழ காரணமாய்ப் போயின. தேவர்களுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் உலகில் உள்ள மற்றவர்களுக்கும் வலியவனான ராவணனுக்கு இறுதி உண்டா என்று இந்நாள் வரை நான் பெருமிதம் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த இறுதியை மனிதன் ஒருவன் விளைவிப்பான் என ஒரு நாளும் நான் நினைக்கவில்லை. 3 கோடி ஆயுளும் அளக்க முடியாத பெரு வலிமையும் அழிவு இல்லை என்ற தவங்களின் பலனும் கொண்ட பாற்கடல் போன்ற பெருமையை ஒத்த ராவணனை சீதை எனும் ஒரு துளியானது அழிக்கப் போகிறது என்பதை நான் அறியாமல் போனேனே என்று கூவி அழுதவளாய் ஏங்கி எழுந்த அவள் அப்படியே ராவணனின் வீர மார்பை தன் தளிர் போன்ற கரங்களால் தழுவி தனித்து நின்று அழைத்து, இப்பிறப்பில் உன்னை அணைப்பது இதுவே இறுதி என்று கூறி பெரும் மூச்சு விட்டவளாய் தன் உயிரையும் அப்போதே அவன் மார்பிலை விட்டாள் மண்டோதரி. அதைக் கண்டு வான மங்கையரும் முனி பத்தினியரும் அரிய கற்புடைய மானுட மகளிரும் கற்புக்கு அரசியான மண்டோதரியை போற்றி துதித்தனர். அதன் பின்னர் விபீஷணர் எழுந்து சென்று தன் மரபு வழிப்படி துயரம் மிக்க இதயத்தோடு தன் அண்ணன் ராவணனுக்கு ஈமச் சடங்குகளையெல்லாம் செய்துவிட்டு கணவனோடு உடைந்து போன நெஞ்சு உடைந்து மாண்டு போன மண்டோதரியையும் ராவணனுடன் அடங்க வெங்கனலுக்கு அவர்களை உணவாக்கினார்.
இவ்வாறாய் ராமாயணத்தில் நிறைவு பெற்றது ராவணன் எனும் கதாபாத்திரம். ஆனால் இன்று வரை மக்கள் உள்ளங்களிலிருந்து விடைபெறவில்லை அப்பாத்திரம். அதற்கு காரணம், ஒருவேளை தன் தங்கையை பெண் என்றும் பாராமல் மூக்கறுத்து அவமானப்படுத்தியவர்களை பழிவாங்க துடித்த அவன் செயலில் தவறேதும் இல்லை என்று மக்கள் நினைத்ததாலோ, அல்லது ஒரு பெண்ணை கடத்திய போதும் அவள் மீது சுண்டு விரல் கூட படாமல் அவளை காத்த கண்ணியத்தினாலோ என்னமோ. இருந்தும் ராவணன் நல்லவரா கெட்டவரா என கேள்விகள் தொடுக்கும் போது, உங்கள் வீட்டு பெண்ணை ஒருவன் கடத்தி சென்றால் அவனை நல்லவன் என்பீர்களா என்றே அதற்கு பதில் கேள்வி வரும். அப்படி கேட்கும் சமயம், நடத்தையில் தூய்மையான நம் வீட்டு பெண்ணை கணவனே சந்தேகம் கொண்டு அவளை காட்டிற்கு அனுப்பி கர்ப்பகாலம் முடிந்து குழந்தை பெறும் வரை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு பின் ஊரார் பழிக்கிறார்கள், நீ கற்பிற்கு தூயவளா என கேட்டு அவளை தீயில் இறக்கிய போதே தெளிவு பெற்றான் என்றால் அக்கணவனும் நல்லவனா என மறு கேள்வி கேட்டுவிடுங்கள். இறுதியாய் உண்மையில் தன் மனைவிக்காய் போராடிய ராமர் உயர்ந்தவர் என்று கூறப்பட்டால் தன் தங்கைக்காய் போராடிய ராவணனும் உயர்ந்தவரே. ஆம், இறுதி வரை இறக்கும் வரை ராவணன் தன் கொள்கையில் இருந்து மாறாமல் ஒரு சுத்த வீரனாய் உயிர் பிச்சை கேட்காமல் புறமுதுகு காட்டாமல் எதிர்ப்பவன் தெய்வமே என்று தெரிந்தும் நேர் நின்று போரிட்டு இறந்ததால் தான் என்னமோ அவன் முகம் மும்மடங்கு பொலிவை அதிகம் பெற்று மரணித்தது. இல்லை, ஒருவேளை சீதையே உனக்காகவே நான் போரிட்டு இறந்தேன், இறுதியாய் என் முகத்தில் தோன்றும் இப்பொலிவை கண்டேனும் என் மேல் கருணை கொள் என சந்தோஷம் கொண்டு அப்பொலிவுடன் இறந்திருப்பானோ என்னவோ. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல ராவண வதம் குறித்தும் விபீஷணர் மண்டோதரியின் புலம்பரு படலம் குறித்துமான கம்பராமாயண பகுதியை விரிவா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.